வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. நடிகர் அருள்மணி அவங்க இப்போது ரீசெண்டாக மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. அவரை பற்றின முழு செய்தியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தென்றல், அழகி உட்பட பல டிவி சீரியல்களில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து சின்ன திரை ரசிகர்களால் அறியப்படுற ஒருத்தர் தான் அருள்மணி அவர்கள். அருள்மணி அவர்களை பல திரைப்படங்கள்லையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தும் இவர் நடிப்பு மற்றும் இயக்குனர் பயிற்சி பள்ளி ஒன்றையும் நடத்திட்டும் வராரு. இது மட்டும் இல்லாமல் அரசியல் மேடை பேச்சாளராகவுமே இருந்துட்டு வராரு. இந்த நிலையில் இப்போது இவர் மறைந்த செய்தி வெளியாகிருக்கு. மறைவுக்கு முன்னாடி ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி கூட அரசியல் மேடை பேச்சுகளில் இவர் ஈடுபட்டுட்டு தான் இருந்தார். திடீர் மாரடைப்பு காரணமாக இவர் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. இவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்காங்க. இவரோட வயது இப்போது 65 ஆகுது. இவரோட மறைவுக்கு இப்போது அரசியல் தலைவர்கள், சின்னத்திரை, வெள்ளித்திரை நடிகர்கள் உட்பட பலருமே இறுதி அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக எங்களோட ஆறுதல்களை அவங்களோட குடும்பத்திற்கு தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.